Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் மனிதநேய தலைவர் கேப்டன் விஜயகாந்த் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி அழகர்சாமி என்ற ரைஸ் மில் ஓனருக்கு மகனாக பிறக்கிறார் நடிகர் விஜயகாந்த். நாராயணன் விஜயராஜ், இதுதான் நடிகர் விஜயகாந்த் அவரோட உண்மையான பெயர். நடிப்பதற்காக சென்னை வந்து பிறகு தன் பெயரை விஜயகாந்த் என மாற்றிக்கொண்டார். சினிமா வாய்ப்பு இவருக்கு பலதரப்பட்ட போராட்டங்களுக்கு பிறகுதான் கிடைக்கிறது. அவரோட முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் வெளிவந்த இனிக்கும் இளமை. அவரோட சினிமா வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைஞ்ச படம் தான் சட்டம் ஒரு இருட்டறை. இந்த படம் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தின்னு பல லாங்குவேஜில் ரீமேக் செய்யப்பட்டது. அதன் பிறகு தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக மாறினார். புலன் விசாரணை, சேதுபதி ஐபிஎஸ், சத்திரியன், கேப்டன் பிரபாகரன், வானத்தைப் போல, தவசி, ரமணா என இதுவரை அவர் நூற்றி ஐம்பது படத்திற்கு மேலே நடிச்சிருக்கார். தனது வாழ்க்கையில் ஐம்பத்தி நாலு புதிய இயக்குநர்களை அறிமுகம் செய்தவர் நடிகர் விஜயகாந்த். உலக சினிமாவில் இதை வேறு யாரும் செய்திருக்க மாட்டார்கள். அதிகமான புதிய தயாரிப்பாளர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் வாய்ப்பு அளித்தவர். சொல்வதெல்லாம் உண்மை திரைப்படம் மூலம் என்னை தயாரிப்பாளராக அறிமுகப்படுத்தியது அவர்தான். இந்த காட்சி எதற்கு, வசனம் எதற்கு, கதையை இப்படி மாற்றலாமா என்றெல்லாம் அவர் பேச மாட்டார். கதையை ஒத்துக்கொண்டு சம்பளம் வாங்கிவிட்டால் எதையும் பேசாமல் விரைவாக நடித்து கொடுத்து விடுவார். மிகச்சிறந்த மனிதர் என்பதை தாண்டி ஒரு நல்ல தொழில்நுட்ப கலைஞர் விஜயகாந்த் என்று கூறினார் தயாரிப்பாளர் டி சிவா. ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் மாணவர்கள் உடனான இவரது கூட்டணி தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான ஊமை விழி எனும் திரைப்படத்தில் அப்போதைய நடிகர்கள் பலரும் நடிக்க தயங்கிய டிஎஸ்பி தீனதயாளன் என்ற காவல்துறை அதிகாரி வேடத்தில் திரையில் தோன்றினார் நடிகர் விஜயகாந்த். தனது இமேஜ் பற்றி கவலைப்படாமல் சற்று வயதான வேடத்தில் இந்த படத்தில் அவர் நடித்திருப்பார். இப்படம் மிக பெரிய வெற்றி பெற்று ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் மாணவர்களுக்கு தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய அடையாளத்தை பெற்றுத்தந்தது. தொடர்ந்து திரைப்பட கல்லூரியிலிருந்து வந்த தொழில்நுட்ப கலைஞர்களுடன் இணைந்து பணியாற்றி உழவன் மகன், செந்தூரப்பூவே, காவிய தலைவன் போன்ற திரைப்படங்களை கொடுத்தார். நடிகர் விஜயகாந்தின் திரைப்படங்களில் அதிகம் பேசப்படுவது அவரது சண்டை காட்சிகளே. பல திரைப்படங்களில் தனக்கு டூப் வேண்டாம் என மறுத்து சண்டை காட்சிகளில் நடித்துள்ளார். சண்டை காட்சிகளில் தனக்கென ஒரு ஸ்டைலை உருவாக்கியவர்தான் விஜயகாந்த். இதற்கு பின்னால் ஒரு முக்கிய சம்பவம் உள்ளது என அவருக்கு நெருக்கமானவர்கள் கூறுகிறார்கள்.
நாளை உனது நாள் திரைப்படத்தில் படப்பிடிப்பின் போது நடந்த விபத்தில் அவருக்கு டூப் போட்ட ஒரு ஸ்டண்ட் கலைஞர் உயிரிழந்தார். இந்த சம்பவத்தில் பிறகு இனிமேல் எனக்காக சண்டை காட்சிகளில் நானே நடித்து கொடுக்கிறேன், டூப் வேண்டாம் என முடிவெடுத்துள்ளார். இதற்காக பிரத்யேக சண்டை பயிற்சிகளையும் அவர் எடுத்துள்ளார். தனது பெரும்பாலான படங்களில் டூப் போடாமல் நடித்ததால் பல முறை இவருக்கு தோள்பட்டை இறக்கம் ஏற்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு விஜயகாந்தின் சினிமா வாழ்க்கையில் மிக முக்கியமான ஆண்டு. அந்த ஒரே ஆண்டில் மட்டும் விஜயகாந்த் நடித்த பதினெட்டு திரைப்படங்கள் வெளியாகின. மிகச் சில நடிகர்களுக்கு இந்த சாதனை உள்ளது. கமல் ரசிகர்கள், ரஜினி ரசிகர்கள் என்ற தலைமுறை உருவான போது அதற்கு இணையாக தனக்கென ஒரு தனி ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கியவர் விஜயகாந்த். தனது பட படங்களில் நீண்ட உணர்ச்சி பூர்வமான வசனங்களை தன்னுடைய பாணியில் ஒரே டேக்கில் பேசி முடிப்பவர் விஜயகாந்த். கிராமங்களில் இவரது படங்கள் வெளியாகும் தினத்தன்று திருவிழாவுக்கு செல்வது போல கூட்டம் கூட்டமாக குடும்பத்துடன் வண்டி கட்டிக்கொண்டு படம் பார்க்க செல்வோம் என்கிறார்கள் திருநெல்வேலியை சேர்ந்த ரசிகர்கள் அறிவுமணி. கமல், ரஜினி, சத்யராஜ், பிரபு, கார்த்தி என அப்போது இருந்த முன்னணி நடிகர்களுக்கு கூட நூறாவது படம் என்றாலே தோல்விதான். ஆனால் நடிகர் விஜயகாந்திற்கு நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் வெளியான கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வெள்ளி விழா கொண்டாடியது. அந்த திரைப்படத்திற்கு பிறகு சினிமா துறையில் ரசிகர்கள் மத்தியிலும் கேப்டன் என்றே அழைக்கப்பட்டார். விஜயகாந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நடிகர் சங்க தலைவரானார். அவர் நடிகர் சங்க தலைவரான போது நடிகர் சங்கம் மிகப்பெரிய கடன் சுமையில் இருந்தது. அதனை வெளிநாட்டிற்கு கலை நிகழ்ச்சி நடத்தி அதன் மூலம் கடன்களை அடைத்தார். அத்தோடு மட்டுமல்லாமல் கலைஞர்களுக்கு உதவி செய்வதற்காக ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தி பெரும் தொகையை வங்கியில் டெபாசிட் செய்தார். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு காவேரி நதி நீர் பிரச்சனை உச்சத்தில் இருக்கும்போது அத்தனை நடிகர்களையும் ஒன்றிணைத்து நீர் தராத கர்நாடகாவுக்கு மின்சாரம் இல்லை என்ற போராட்டத்தை நெல்லையில் நடத்தினார். இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் நடிகர் விஜய் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வெளியான திரைப்படம் செந்தூரப்பாண்டி. இந்த படத்தில் விஜய்க்கு அண்ணனாக கௌரவ வேடத்தில் தோன்றியிருப்பார் நடிகர் விஜயகாந்த். இதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வெளியான பெரியண்ணா என்ற திரைப்படம் அப்போது வளர்ந்து வரும் நடிகராக இருந்த சூர்யா நடித்த திரைப்படம். அதிலும் ஒரு கௌரவ வேடத்தில் தோன்றியிருப்பார் நடிகர் விஜயகாந்த். சூர்யா நடிப்பில் வந்த மாயாவி திரைப்படத்தில் ஒரு சிறப்பு தோற்றத்திற்காக அவரிடம் பேசிய போது உடனே ஒத்துக்கொண்டார். பொதுவாக அவரை போன்ற பெரிய நடிகர்கள் அவ்வளவு எளிதாக நடிக்க ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அடுத்த நாளே ஏவிஎம் ஸ்டுடியோவில் நான் நடித்து கொண்டிருந்த படத்தின் உணவு இடைவெளியில் எங்களுக்காக பகுதியை முடித்து கொடுத்தார்.
என மாயாவி திரைப்படத்தின் இயக்குனர் சிங்கம் புலி ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். சினிமாவில் பல உச்சங்களை தொட்ட விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினாலாம் தேதி மதுரையில் மாபெரும் மாநாட்டை நடத்தி அது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற தனது கட்சியின் பெயரை அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து விஜயகாந்த் சினிமாவிற்கு முடிவு கட்டிவிட்டு முழு நேர அரசியல்வாதியாக இறங்கினார். விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி ஆறில் கட்சி தொடங்கிய பிறகு ஒவ்வொரு வருடமும் அவரது பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக கடைபிடித்து வந்தார். அந்நாளில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் விஜயகாந்தின் வழியை பின்பற்றி ஏழை எளிய மக்களுக்கு நல உதவி திட்டங்கள் இயன்றதை செய்து வந்தார்கள். இன்று அவர் நம்முடன் இல்லை என்றாலும் என்றும் அவர் நம் நெஞ்சில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். மறைந்த தலைவர் விஜயகாந்த் பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க மற்றும் ஃபிலிம் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.